சாத்தானுக்கு இது கடைசி ரவுண்டு. சாத்தானுக்கு ரொம்ப கடைசி ரவுண்ட். எதை வச்சு நீங்க சொல்றீங்கன்னு கேட்கலாம். நீக்கப்படும் போது அந்த சத்துரு தன்னை வெளிப்படுத்துவான். எப்பவுமே பாருங்க, நல்லா போ நல்லா வருவாங்க. சாத்தான் வந்து துரத்தப்பட போறதுக்கு முன்னால கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொன்னோன்னே அலக்களிக்க ஆரம்பிச்சிடும். அலக்களிக்க ஆரம்பிச்சாலே ஓட போகுதுன்னு அர்த்தம். அல்லேலூயா. அது வரைக்கும் நல்லா தான் வருவாங்க. நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால், கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு நகரம் இருக்கிற பரமக்குடின்னு பேர். அங்கே ஆன்லைன் ப்ரேயர் நடத்தினோம். நான் சொல்வது எண்பத்தி மூணு எண்பத்தி நாலில். ஒரு அம்மா ரெகுலராக வருவாங்க. வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா, அது நல்ல கூட்டம் வரும், ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வருவாங்க. ஒரு கல்யாண மகாலில் நடக்கும். அந்த அம்மா நல்லா வந்து படியை வாரி சீவி பூவெல்லாம் வச்சு ஆன்லைன் ப்ரேயருக்கு வருவாங்க. ஜெப நேரத்தில் அந்த அம்மாலாம் என்ன செய்வாங்கன்னா, வச்சுட்டு ஹேர் பின்லாம் கலட்டுவாங்க, பூவெல்லாம் கலட்டி சுருட்டி வைப்பாங்க, தலையை விரித்து போட்டு ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஆ இவன்னு கட்டி நாக்கெல்லாம் துருத்திட்டு ஆடுவாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அவர்களே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அவங்களே எந்திரிப்பாங்க, மறுபடியும் ஹேர் பின்லாம் மாட்டுவாங்க, பைய தூக்கிட்டு பரப்பிடுவாங்க. நான் சொன்னேன், அடுத்த முறை அந்த அம்மா ஆடினா பிடிச்சி வைங்க, வருது ஆடுது, அது பாட்டு போயிடுது, எதுக்கு ஒரு எதுக்கு ஆடு? அப்புறம் அந்த அம்மா கூப்பிட்டு விசாரிச்ச சொல்கிறாங்க, நான் இங்கே மாத்திரம் இல்லை தம்பி, நான் காளையார் கோயிலில் ஆடி இருக்கிறேன், சென்னையில் ஆடி இருக்கிறேன், மதுரையில் ஆடி இருக்கிறேன், என்னமோ ஒரு பெரிய டான்ஸ் ஆடிட்டு வர்ற மாதிரி இந்த ஊரில் ஆடி இருக்கிறேன், அந்த ஊரில் ஆடி இருக்கிறேன் அப்படின்னு. அந்த அம்மா வந்து கேட்டது கூட கிடையாது, இந்த பிசாசுலேருந்து எனக்கு விடுதலை வேணும்னு. இப்போ அவ அவர்களை அலக்களிக்கும் போது அப்புறம் கடைசியில் ஜெபம் பண்ணினோம், நீங்கள் விடுதலை ஆகணும் விரும்புவீங்கன்னு கேட்டோம். அந்த அம்மாவுக்கு ஒவ்வொரு ஊர்லையும் ஆடிட்டு வர்றதே ஒரு பெருமையாக நினைக்குது. அந்த அம்மா ஆடிட்டு வந்து ஒவ்வொரு ஊழியக்கார நடுவிலும் யாரும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு. அப்புறம் கடைசியில் கேட்டு அவர்களை மனம் திரும்ப வைத்து, அதுக்கப்புறம் அந்த அம்மா இடத்துல கேட்ட போது, அந்த அம்மாவுக்கு ஜெபம் பண்ண ஆரம்பித்த போதே அவங்களால அவங்கள வந்து பத்து பேர் பிடிக்க முடியல, அவ்வளவு அலக்கழிச்சு. அதுக்கு பிறகு அது கீழே விழுந்து சத்தியம் பண்ணி, நான் இனிமே இவளை தொடமாட்டேன் என்று சொல்லி அவளை அந்த அம்மாளை விட்டு வெளியே போனது. அப்போ நம்ம பார்த்துருக்கிற ஒரு ஆவி அலக்கழிச்சுச்சுன்னா அந்த ஆவி வெளியே போக போகுதுன்னு அர்த்தம். பரிசுத்த ஆவிக்கும் பிசாசின் ஆவிக்கும் என்ன வித்தியாசம்னா, பரிசுத்த ஆவியானவர் உள்ளே வரும்போது தெரியும், ஒருவன் விழுந்து போய் அவர் வெளியே போனா தெரியவே தெரியாது. ஒரு ஆள் பின்மாறி போயிட்டான், பரிசுத்த ஆவியானவர் விலகுனா தெரியவே தெரியாது. பிசாசு ஆவிக்கு என்னன்னா, எப்போ உள்ள வந்துச்சுன்னு தெரியாது, வெளியே போகும்போது காமிச்சிடும். வெளியே போகும்போது பிசாசு விரட்டுறோம் கேட்பாங்க, இவளை எப்போ பிடிச்ச, ஒத்த பாலத்துக்கிட்ட செகண்ட் ஷோ பார்த்துட்டு வந்தாளா, எனக்கு பிடிச்ச வெள்ளை புடவை கட்டியிருந்தாளா, தலையில மல்லிகைப்பூ வச்சிருந்தாளா, தனியா போயிட்டு இருந்தாளா, பாட்டு பாடிட்டே போனாளா, பார்த்தேன் பிடிச்சிட்டேன்னு சொன்னோம். பிடிச்சது அந்த அம்மாவுக்கு தெரியாது, அந்த ஆவி உள்ளே நுழைஞ்சது தெரியாது. எப்ப தெரியும்? போகும்போது, நீக்கப்படும் போது சத்துரு தன்னை வெளிப்படுத்துவான், நீக்கப்படும் போது சாத்தான் தன்னை வெளிப்படுத்துவான். அப்ப அலக்களிக்க ஆரம்பிச்சாலே போக போகுதுன்னு அர்த்தம்.